விலையில்லா விடுதலை இயேசு உனக்கு தந்திடுவார்.
Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் வந்திருக்கிற அனைவரையும் இந்த வீடியோ வாயிலாக இந்த நிகழ்ச்சியும் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த நாளிலும் கூட அநேகர் வந்து நிறையா காரியத்தை, நிறைய பிரச்சனையில் நீங்கள் இருக்கலாம். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஏசப்பா நம்ம கூட தான் இருக்கிறார். ஒரு பாட்டில் ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கும்.
யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர்
அப்படின்னு ஒரு வரிகள் இருக்கும். என்ன அப்படின்னா, நமக்கு முன்பாக எவ்வளோ பிரச்சனைகள் வந்தப்போ ஏசப்பா நம்மளை காத்தாங்க. அப்படி நம்மோடு கூட இருந்து நம்மை காத்தவர், நம்மை பலப்படுத்த, நமக்கு விடுதலை அளிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படி இருக்கிற இடங்கள்ல எல்லாரும் இந்த மட்டும் காத்த எபினேசரே இந்த பாடலையும் கூட எல்லாரும் கரங்களை தட்டி நம்ம பாடுவோம். பாடுகிற வேளையில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியில் அசைவாடுவார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஏசப்பா உங்கள் பக்கத்தில் வரப்போகிற. எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்த்து பாடலாமா? எல்லாம் கரங்களை தட்டி, நல்லா கரங்களை தட்டி பாடலாமா? ஆமென். இந்த மட்டும் காத்த எபினேசர் இனிமேலும் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாரும் பாடுவோம்.
இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் நாட்களிலே, புது வருடத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. யோர்தானும் யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாப பிசாசின் சோதனை போதிலும், சாப பிசாசின் சோதனை போதிலும், இயேசு நாமத்தில் அகற்றியவர், இயேசு நாமத்தில் அகற்றியவர். ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே. ஏசப்பாப்பா சொல்லாமா? சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் மகத்தான கிருபை, மகத்தான கிருபை என் மேலே, மகத்தான கிருபை என் மேலே, மகிவானீரூற்றிடுமே, மகிவானீரூற்றி. மகத்தான கிருபை, மகத்தான கிருபை என் மேலே, மகத்தான கிருபை என் மேலே, மகிவானீரூற்றிடுமே, மகிவானீரூற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. பழமையெல்லாம் ஒளிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே. உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திட. உந்தன் மகிமையில், உந்தன் மகிமையில் இறங்கிய ஏசப்பா கிட்ட கேளுங்களேன், ஆண்டவரே எங்க வீட்டில் மகிமையா இறங்கி வாங்க ஏசப்பா, என் பக்கத்துல மகிமையா இறங்கி வாங்க ஆண்டவரே, நான் மறுரூபம் அடையணும், நான் மறுரூபம் அடையணும். ஏசப்பாட்ட கேளுங்களேன். உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம், ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. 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 இந்த வருடத்தின் இம்மானுவேலரே, இந்த வருடத்தின் இம்மானுவேலரே, புது வருடத்தின் நாட்களிலே, வரும் வருடத்தின் நாட்களிலே.
எல்லாரும் ஏசப்பா நோக்கி பாருங்க. அல்லேலூயா, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. இருக்கிற இடங்கள்ல எல்லாரும் இம்மட்டும் நம்மை காத்தவர், இம்மட்டும் நம்மோடு கூட இருந்த இம்மானுவேலர், இதுவரை நம்மை நடத்தின எபினேசர், எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்மை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் ஒருவேளை பயத்தில் இருக்கலாம், ஒருவேளை சோதனையில் இருக்கலாம், ஒருவேளை ஏதாகிலும் வியாதியில் இருக்கலாம். எப்படிப்பட்ட காரியத்தில் கட்டுண்டு இருந்தாலும் ஏசப்பா நிச்சயமா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். அநேகருக்கு ஏசப்பா ஒரு விடுதலையை கொடுத்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் குறித்த நாளில் உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவார். அந்த நாள் இந்த நாள். ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே ஏசப்பா எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. அவர் சுகம் தருகிற தெய்வம், அவர் பலம் தருகிற தெய்வம். தம்மிடத்தில் அன்பா இருக்கிற எல்லார் மீதும் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்ம எல்லாரையும் ரொம்ப அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிறாருங்க. ஏசப்பா பார்த்து, ஏசப்பா பார்த்து நம்ம பாடுவோமா?
ஏகோவாரஃபா, ஏகோவாரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. ஏகோவாரஃபா, ஏகோவாரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. புது பலன் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை, ஹல்லேலூயா ஆராதனை.
ஏசப்பா பார்த்து பாடுவோமா? கர்த்தரை பார்த்து பாடுங்க. உங்க பக்கத்துல கர்த்தர் இருக்கிறார், உங்க மத்தியில பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்.
ஆராதனை யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா, புது பலன் தந்தீரே. நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை, அல்லேலூயா. ஆராதனை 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 ஆராதனை.
நன்றி இயேசப்பா, நன்றி ஆண்டவரே. முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. எங்களோடு கூட இருந்த எபினேசரே, எங்களுக்கு சுகம் தருகிற பலன் தருகிற யெகோவா ராஃபா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் இருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி இயேசப்பா, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸோ இந்த நாளிலும் கூட இயேசப்பா அநேகரோட பேச காத்திருக்கிறார். நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்வோம். ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த விலையில்லா விடுதலை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை நான் ஆண்டவர் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம கர்த்தரை பாடி ஆராதிக்க ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வார்த்தையின் மூலமாக நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடுதலை குறித்து கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் நமக்கு அவர் ஒரு விடுதலையை கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார். அந்த விடுதலையை, அந்த வார்த்தைகளை பார்த்து அந்த விடுதலையை பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையுள்ள வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழப்போகிறோம். கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் ஆயத்தமாக காத்திருக்கிறார். உங்களை விடுவிக்கிற தெய்வம் இயேசு ஒருவர் மாத்திரமே. இந்த நாளிலும் நம்ம எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், தரித்திரத்திலிருந்து விடுதலை. இன்றைக்கு அநேக பிள்ளைகள், அநேக ஜனங்கள், அநேகர் பாதிக்கப்படுகிற ஒரு விஷயம் எதுவென்றால் தரித்திரமான ஒரு நிலைமை. எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், எவ்வளவோ வருமானம் வருது, ஆனாலும் தரித்திரமான ஒரு சூழ்நிலை, தரித்திரமான ஒரு நிலைமை. இந்த தரித்திரம் என்னை விட்டு நீங்கவே இல்லை, இந்த தரித்திரமான ஒரு நிலைமை என்னை விட்டு மாறவே இல்லை, இதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் இந்த தரித்திரத்தை மாற்றும்படியாக போராடி தங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதே பெரிய ஒரு கஷ்டமாக அநேகர் வாழ்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த நாளிலும் இயேசு எல்லா தரித்திரத்திலிருந்தும் உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியாகத்தான் இப்பொழுது இயேசு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு தரித்திரத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீர்கள். வேதத்துல ஒரு நபரை பார்த்து அவர் எப்படி தரித்திரத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டார், தரித்திரத்திலிருந்து எப்படி ஆசீர்வாதமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொண்டார் என்று நாம் பார்த்து நாமும் செபித்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தரித்திரமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுதலை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ இயேசு உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். நம்ம எல்லாருமே வேதத்தில் ஒரு வசனத்தை நம்ம வாசித்து நம்ம சம்பவத்தை நம்ம அப்படியே சம்பவத்துக்கு நேராக நம்ம கடந்து செல்லலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது கடற்கரையிலே நின்ற இரண்டு படகுகளைக் கண்டார். மீன்பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டிறங்கி வலைகளை அலசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்தப் படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அதைக் கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனைக் கேட்டுக்கொண்டு, அந்தப் படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்குப் போதகம்பண்ணினார்.
பாருங்க, நம்ம வாசித்த இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனத்துல முதலாவது சொல்லப்படுகிறது, அவர்கள் படவில் இருந்து இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். பொதுவாகவே மீன் பிடிக்கிற நபர்களை நீங்கள் அநேகர் பார்த்திருக்கலாம். அவர்கள் இரவு முழுவதும் மீனை பிடிப்பாங்க. மறுநாள் காலையில் அந்த வலைகள் எல்லாமே பிடித்த மீனை வேற ஒரு இடத்துல சேகரித்து வைத்துவிட்டு அந்த வலைகளை எல்லாம் அலசி அதை காய போட்டு திரும்ப மடித்து எடுத்து வைப்பாங்க. அப்போ தான் அவங்க அடுத்த முறை மீன் பிடிக்க போகும்பொழுது அந்த வலைகள் எல்லாமே சுத்தமாக இருந்து அது மீன் பிடிப்பதற்கு ஏற்றதாக இருக்கும். அப்படியே போட்டுவிட்டால் அந்த வலைகள் ஒன்றுக்கும் உதவாமல் கெட்டு போய்விடும். அதனால் இங்கு மீன் பிடிக்கிற நபர்கள் என்ன செய்கிறார்கள், மீன் வலையை அலசி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த இடத்துல யாரை குறித்து இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம் என்றால், அது பேதுருவுடைய ஒரு படகா இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இயேசுவுக்கு சீசனாய் இருந்த பேதுரு, அவர் இயேசுவிடத்துல சீசனாய் வருவதற்கு முன்பாக அவர் மீன் பிடித்து கொண்டிருந்தார். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு படகுல மீனை பிடித்து முடிச்சுட்டு நைட்டெல்லாம் அவங்க தன்னுடைய வேலைகளை முடிச்சுட்டு காலையில வலைகளை அலசி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல அப்பொழுது மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார், அது சீமோனுடையதாக இருந்தது. சீமோன் என்கிற பேதுருவுடையதாக இருந்தது. இயேசு அந்த படகுல ஏறுகிறார். இயேசு ஏறும் பொழுது அந்த படகு எப்படி இருந்தது என்றால் வெறுமையான ஒரு படகாக இருந்ததை நம்ம அந்த வசனத்துல பார்க்கிறோம். இயேசு வரும் பொழுது அந்த படகு வெறுமையாய் இருந்தது. வெறுமையாய் இருந்த படகிற்குள் இயேசு வந்தார். இங்கு நடந்த சம்பவம் என்னவென்றால், இவங்க வேலையை முடிச்சு வலையை அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. படகு ஒரு ஓரமாக கரையில நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த படகை தேடி இயேசு வருகிறார். இன்றைக்கு வெறுமையா இருக்கிற உங்களை தேடி, வெறுமையா இருக்கிற உங்கள் வாழ்க்கையை தேடி, வெறுமையா இருக்கிற உங்கள் வீட்டை தேடி இயேசு வர அவர் ஆயத்தமாக இருக்கிறார்.
இங்கு சீமோனுடைய படகை தேடி இயேசு வருகிறார். படகிலே அவர் ஏறினார் என்று பார்க்கிறோம். உங்கள் வீடுகளுக்குள்ளும் இயேசு வர ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் இயேசு வர ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையான சூழ்நிலை, தரித்திரமான சூழ்நிலையிலும் இயேசு வருவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவர் வரும் பொழுது படகு வெறுமையாக இருந்ததை நாம் இந்த வசனத்துல பார்க்கிறோம். அடுத்து என்ன நடந்தது என்பதை நம்ம பார்க்கலாமா? அந்த வெறுமையா இருந்த படகு அடுத்து எப்படி மாறினது என்கிறத நம்ம பார்க்கலாம். அதே லூக்கா புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல 4ஆம் 5ஆம் வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான்.
பாருங்க, மீன் பிடித்து முடிச்சிட்டாங்க. அதாவது நைட்டெல்லாம் மீன் பிடிப்பாங்க, பகல்ல ஃப்ரீயா இருப்பாங்க. பொதுவாகவே மீனவர்கள்ட்ட போய் அவங்களோட வாழ்க்கை முறைகளை கேட்டிங்கன்னா தெரியும், இரவுல கடல்ல போவாங்க. ஆழமான பகுதிகளில் போய் வலையை போட்டு இரவெல்லாம் கடல்லையே காத்திருப்பாங்க. இரவு முழுவதும் காத்திருந்து அதிகாலை வேளையில அந்த மீன்களை எல்லாம் அந்த வலையை எடுக்கும் பொழுது மீன்கள் அதில் மாட்டிக்கொள்ளும். அந்த மீன்களோடு கூட அவங்க என்ன செய்வாங்க, கரைக்கு வருவாங்க. வந்து அந்த மீன்களை விற்று பிழைப்பு நடத்துவது மீனவர்களுடைய வாழ்க்கை. இங்கும் இதையே தான் நம்ம பார்க்கிறோம். சீமோனுடைய படகு கரையிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வலைகளை அலசி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு ராத்திரி நாங்கள் போனோம், ஒன்றுமே கிடைக்கல. ஆனாலும் வலையை அலசி வச்சுட்டு மறுநாள் ராத்திரியில் ஏதாவது கிடைக்கும் போது இந்த வலையை பயன்படுத்தி கொள்ளணும், வலைகளை அலசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இயேசு அந்த படகுல ஏறி, அந்த வெறுமையாக இருந்த படகுல இயேசு வந்த பிறகு இயேசு சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், நீங்க என்ன பண்ணுங்க, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். நீங்க மீனவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பகல் நேரத்துல மீன் கிடைக்காது பொதுவா, அது ஆழத்துல போய் வலையை போட்டா பகல் நேரத்துல மீன் கிடைக்காது அப்படிம்பாங்க. ஏனென்றால் மீனவர்களுக்கு நல்லா தெரியும் கடலில் உள்ள சூழ்நிலை எப்படி இருக்கிறது, கடல் எப்படி இருக்கும், அந்த இரவு நேரத்துல போனால் தான் அதிகமான மீன்களை பிடிக்க முடியும் என்பதெல்லாம் தெரியும். ஆனால் இங்கு இயேசு சொல்கிறார், ஆழத்துல தள்ளி கொண்டு போய் மீன்களை பிடிக்கும்படியாக வலைகளை போடுங்கள். அப்போ பேதுரு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் இயேசுவிடத்துல, ஆண்டவரே, நைட்டெல்லாம் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கல, ஒன்றுமே எங்களுக்கு அகப்படலை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். பாருங்களேன், மீனவர்கள் அவங்க சொல்லியிருக்கலாம், இந்த கடலை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கடல் என்ன எங்களுக்கு தெரியாததா, இந்த கடலை எப்போ மீன் பிடிக்கணும் எல்லாமே எங்களுக்கு தெரியும், நாங்கள் நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டோம் ஒன்றுமே கிடைக்கல, பகலில் வந்து மீன் பிடிக்கணும் நீங்கள் சொல்கிறீங்களே, அது எப்படி நடக்கும்? எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. நாங்கள் நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டோம், ஒன்றுமே கிடைக்கல, ஆனால் உங்கள் வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன்.
இன்னைக்கு நிறைய பேர் தன்னுடைய குடும்பத்தில், தன்னுடைய வாழ்க்கையில், தன்னுடைய தொழிலில், தன்னுடைய வியாபாரத்தில், தன்னுடைய சூழ்நிலையில் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம், எல்லாமே பிரயாசப்பட்டிருக்கலாம். ரா முழுவதும் பிரயாசப்படுறோம், எவ்வளவோ பிரயாசம், மணிக்கணக்காக நான் உழைக்கிறேன், மணிக்கணக்காக பிரயாசப்படுறேன், மணிக்கணக்காக வருமானத்துக்காக தேடி ஓடுறேன். ஆனால் ஒன்றும் வாய்க்க மாட்டேங்கி, ஒன்றும் நிற்க மாட்டேங்கி. மாதம் முழுவதும் நான் வேலை பார்க்குறேன், மாதம் முழுவதும் சம்பாதிக்கிறேன், ஒன்றும் கையில் நிற்க மாட்டேங்கி. கடைசியில் கையேந்திர நிலைமைகளை நான் நிற்கிறேன், கடைசியில் யார்ட்டையா கடன் வாங்குற நிலைமையில நிற்கிறேன், கடைசியில் தரித்திரமான நிலைமையில தான் என் குடும்பம் இருக்குது, தரித்திரமான நிலைமையில தான் என் வாழ்க்கை ஓடுகிறது, கொஞ்சம் பணத்துக்கு யாரையாவது எதிர்பார்த்து நிற்க வேண்டிய நிலைமையில நான் நிற்கிறேன்னு சொல்லி நீங்கள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலை அவர் தரப்போகிறார். பாருங்க, இயேசு ஏறும் பொழுது படகு வெறுமையா இருந்தது. இப்ப இயேசு என்ன சொல்ல, அந்த படகை தள்ளி ஆழத்துல கொண்டு போய் மீன்களை பிடிக்கும்படியாக வலைகளை போடுங்க அப்படிங்கிறார். பேதுரு சொல்றாரு, உங்க வார்த்தையின்படியே நான் வலையை போடுறேன். நைட்டெல்லாம் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் கிடைக்கல, ஆனால் இப்ப நீங்க சொல்றீங்க, அதுக்காக நான் என்ன செய்றேன், வலையை போடுகிறேன்னு சொல்லி அவர் வலையை போடுகிறார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பேதுரு வலையை போட்ட பிறகு என்ன நடந்தது என்பதை நம்ம வாசிக்க நம்ம கேட்கலாம். அதே லூக்கா சுவிசேஷ புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல 6ஆம் 7ஆம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு படகுல இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை போட்டது நிமித்தமாக இங்கே என்ன நடந்தது என்றால், அவர்கள் தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். வசனம் சொல்லுகிறது, மிகுதியான மீன்கள். எவ்வளோ மிகுதியான மீன்கள் என்றால், தங்கள் கூட்டாளிகளை உதவிக்கு கூப்பிடுறாங்க, நிறைய மீன் கிடைச்சிருச்சுன்னு. ஒரு படகு வெறுமையா இருந்தது. இப்பொழுது அந்த வசனத்துல கடைசி சொல்லப்பட்டிருக்கு, இரண்டு படகுகளும் அமிலத்தக்கதாக நிரப்பினார்கள். வெறுமையா இருந்த படகுக்குள்ள இயேசு வந்தது. இப்போ இந்த படகு இரண்டு படகுகள் நிரம்பத்தக்கதாக மாறிடுச்சு. இதைத்தான் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இயேசு செய்ய போகிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் இயேசுவை அறியாத நபராக கூட இருக்கலாம், இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத நபராக கூட இருக்கலாம். உங்களுக்கும் இயேசு சொல்கிறார், நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால், உங்கள் வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்டால், உங்கள் குடும்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டால், உங்கள் தொழிலில் இயேசுவை ஏற்றுக்கொண்டால், உங்கள் தொழிலையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் இயேசு தரித்திரமான நிலைமையிலிருந்து, வெறுமையான நிலைமையிலிருந்து நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதத்தை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் தரித்திரத்திலிருந்து விடுதலை கொடுத்து, உங்கள் வெறுமையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து, உங்களுக்கு நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தை இயேசு இன்றைக்கு உங்களுக்கு தரப்போகிறார். இவர்கள் செய்த காரியம் என்ன? படகில் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அடுத்ததாக இயேசு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க.
நீங்களும் இயேசுவை உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்கள் தொழிலில் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களுடைய வருமானத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டு, ஏசப்பா நான் என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த வேதத்தின் மூலமாக இயேசு உங்களோடு கூட பேசுவார். இந்த பரிசுத்த வேதத்தை நீங்க வாசிக்கும் பொழுது இயேசு உங்களோடு கூட பேசுவார். என்ன செய்யணும்? இன்னைக்கு நிறைய பேரை உதாரணமாக சொல்ல முடியும். எத்தனையோ பிஸ்னஸ்மேன் சக்சஸ்ஃபுல்லாக தங்களுடைய பிஸ்னஸை பண்றதுக்கு காரணம், ஒரு காலத்துல அவங்க கஷ்டப்பட்டாங்க, ஒரு காலத்துல வறுமையில் இருந்தாங்க, ஒரு காலத்துல ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமையில இருந்தாங்க. அவர்களை உயர்த்தினது எது தெரியுமா? இந்த பரிசுத்த வேதாகமம் தான் அவர்களை உயர்த்தினது. பரிசுத்த வேதம் தான் அவர்களை உயர்த்தினது. இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை வாசித்து இந்த வேதத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இயேசுவின் வார்த்தைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து தங்களுடைய வியாபாரத்தை நடத்தினது நிமித்தமாக, தங்கள் தொழிலை நடத்தினது நிமித்தமாக, தங்கள் குடும்பத்தை நடத்தினது நிமித்தமாக, தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை இயேசுவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்கு நேராக நடத்தினது நிமித்தமாக தரித்திரத்திலிருந்து மிகுதியான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற நபர்களாக, மிகுதியான ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள நபர்களாக அநேகர் இன்றைக்கு மாறி இருக்கிறத என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதனாலதான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க தரித்திரத்தோடு இருக்கலாம், வெறுமையா இருக்கலாம், ஒண்ணுமே இல்லைன்னு இருக்கலாம், மற்ற நபர்கள்ட்ட கையேந்திர நிலைமையில இருக்கலாம். உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிற வார்த்தை, உன் படகு நிரப்பப்படும். வெறுமையா இருக்கிற படகு, ஒரு படகு மாத்திரமல்ல, 2 படகுகள் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு ஒரு மடங்கு ஆசீர்வாதம் அல்ல, 2 மடங்கு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தர போதுமானவர். வெறுமையான சூழ்நிலையிலிருந்து 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து நடத்துகிற தெய்வம் இயேசு ஒருவர் மாத்திரமே. அதற்கு நம்ம செய்ய வேண்டியது இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இயேசுவுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மிகுதியான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இப்பொழுதும் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். பாருங்க, இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேணும் ஏசப்பா. என் வாழ்க்கையில இருக்க தரித்திரம் மாறணும், என் குடும்பத்தில் இருக்க தரித்திரம் மாறணும், என்னுடைய வேலையில் இருக்க தரித்திரம் மாறணும், என்னுடைய வியாபாரத்தில் இருக்க தரித்திரம் மாறணும், என் தொழிலில் இருக்க தரித்திரம் மாறணும். இந்த தரித்திரத்தை எப்படியாவது மாத்திருங்க, இந்த வெறுமையை எப்படியாவது மாத்திருங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குது, இந்த வெறுமையான சூழ்நிலையை மாத்துங்கன்னு சொல்லி நீங்க இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை இயேசுவிடத்தில் அர்ப்பணித்தால், நீங்கள் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை இயேசுவிடத்தில் கொடுத்தால், இயேசு உங்கள் வாழ்க்கையை, வெறுமையான வாழ்க்கையை நிரம்பத்தக்கதான ஆசீர்வாதத்தினாலே நிரப்ப அவர் போதுமானவராயினார். பேதுருவின் வெறுமையான படகு, பேதுருவின் வெறுமையான படகு, அதை நிரம்பத்தக்க படகாக மாற்றினவர் இயேசு. நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம், வெறுமையான படகு. இயேசு வந்த பிறகு அந்த படகு நிரம்பின படகாக மாறுகிறது. அதே போலதான் உங்கள் வாழ்க்கையில நீங்க இயேசுவுக்கு இடம் கொடுத்தால் எல்லா தரித்திரமும் மாறிடும், எல்லா வெறுமையான சூழ்நிலைகளும் நிறைவாய் மாறும். அதே போல நீங்க உங்க தொழிலில் இயேசுவுக்கு இடம் கொடுத்தால், அவரை முன்பாக வைத்து அவருடைய வார்த்தைகளுக்கு முன்பாக இடம் கொடுத்தால் உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் வறுமைகள் மாறும். இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எல்லாரும் ஜெபிக்கலாம். இருக்கிற இடத்துல கண்களை மூடி நீங்க இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இயேசு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சகோதரனே, கண்ணீரோடு அமர்ந்து, என் வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஒரு தரித்திரத்தின் நிமித்தமாக நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட எனக்கு வழி இல்லை, நான் என்ன பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, உங்களை பார்த்து இயேசு சொல்கிற வார்த்தை, நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன் என்று இயேசு வாக்கு கொடுக்கிறார். நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன் மகனே, நீ பயப்படாதே என்று இயேசு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கவலையோடு கண்ணீரோடு, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்வேன், என் குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு வறுமை இருக்கிறதே, என் குடும்பத்தில் எப்படிப்பட்ட ஒரு தரித்திரமான நிலைமை இருக்குதே, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நான் என்ன செய்வேன்னு ஏக்கத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரியை, உங்களை பார்த்து இயேசு சொல்கிற வார்த்தை, நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தை தருவேன். வெறுமையான ஒரு படகு இயேசு வந்த பிறகு நிரப்பப்பட்ட 2 படகாக மாறியது. அதே வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் இயேசு நிறைவேற்றப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் அதை நிறைவேற்றப் போகிறார். நீங்கள் அதை பார்க்க போறீங்க. தகப்பனே, யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரை இவர்கள் தரித்திரத்தில் இருந்தது போதும் ஆண்டவரே. இதுவரைக்கும் அவர்கள் ஆண்டவரே வெறுமையா இருந்தது போதும் அப்பா. ஆண்டவரே, நீங்க இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக இவர்கள் வீடுகளுக்குள்ள கடந்து செல்லுங்கப்பா. இவர்கள் வியாபார ஸ்தலத்துக்குள்ள கடந்து செல்லுங்க ஆண்டவரே. இவர்கள் தொழில் ஸ்தலத்திற்குள்ள கடந்து செல்லுங்க ஆண்டவரே. இந்த தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க கடந்து செல்லுங்கப்பா. இந்த பிள்ளைகள் வெறுமையா இருந்தது போதும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் தரித்திரத்தில் இருந்தது போதும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் ரத்தத்தை தெளித்து நான் ஜெபிக்கிறேன். எல்லா தரித்திரங்களும் இயேசுவின் நாமத்திலே விலகட்டும். எல்லா வெறுமைகளும் இயேசுவின் நாமத்திலே விலகட்டும். எல்லா வெறுமைகளும் மாறி இயேசுவின் நாமத்தில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நிரம்பத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம், நிரம்பி வழியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்திலே உண்டாவதாக. தரித்திரமான நிலைமை இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வாதமாய் மாறட்டும். தரித்திரத்திலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்திலே இந்த ஊழியக்காரனாக நான் இவர்களை ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலையை இயேசுவின் நாமத்திலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகள் எல்லாரும் தரித்திரத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து ஆண்டவரே இவர்கள் வாழ இயேசுவின் நாமத்திலே மனதார இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒரு விடுதலை கொடுங்கப்பா. தரித்திரத்திலிருந்து விடுதலை கொடுங்க. வெறுமைகள் எல்லாம் நிரம்பத்தக்க ஆசீர்வாதமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆண்டவரே, ஜெபித்த ஒவ்வொருவரையும் நீர் அப்படி நிரப்பினதற்காக நன்றி, அப்படி ஆசீர்வாதத்திற்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உங்களை வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு உங்களை முன்பாக வைத்து உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இனி இவர்கள் ஒரு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கை வாழப்போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, எங்க ஜெபத்தை கேட்டு நீங்க அப்படியே செய்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாரையும் மனதார நான் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பெருக பண்ணுங்க. இழந்து போன எல்லாவற்றையும் இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஏசப்பா நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தரித்திரத்திலிருந்தும் இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் வெறுமையை பார்த்துருக்கலாம், இதுவரைக்கும் நீங்கள் தரித்திரத்தை பார்த்துருக்கலாம். இன்றிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை இயேசு தரப்போகிறார். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால, இயேசுவை ஏற்றுக்கொள்ள நீங்கள் உங்களை அர்ப்பணித்ததுனால, இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன் என்று உங்களை ஒப்பு கொடுத்ததுனால, உங்கள் குடும்பத்தில், உங்கள் வியாபாரத்தில், உங்கள் தொழிலில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிரம்பி வழியத்தக்க ஆசீர்வாதத்தை இயேசு தரப்போகிறார். இந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். மேற்கொண்டு உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்பினால், உங்களுக்கு ஆலோசனைகள் தேவை என்று நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள விரும்பினால், திரையில் பார்க்கிற அந்த எண்ணுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜெப குறிப்பை நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்காக ஜெபிக்கப்படும், உங்களுக்காக ஆலோசனைகள் கொடுக்கப்படும். மீண்டும் அடுத்ததாக இன்னொரு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாரும் சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
விலையில்லா விடுதலை இயேசு உனக்கு தந்திடுவார்.